Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பட்டு போன்ற முகத்திற்கு. முகம் பட்டு போல் மென்மையாக இருக்க வெள்ளரிச்சாறு 2 ஸ்பூன், துளசி சாறு 2 ஸ்பூன், புதினா சாறு அரை ஸ்பூன், எலுமிச்சம்பழம் பழச்சாறு அரை ஸ்பூன் இவற்றை எடுத்து நன்றாக கலக்கிக் கொள்ளவும். பஞ்சை இந்த சாற்று கலவைகளில் முக்கி முகம் பூராவும் தேய்த்து 15 நிமிடம் கழித்து கழுவிவிடவும். முகம் பட்டு போல் மென்மையாக இருக்கும்.
tamilvoice.com.
முகம் புது மெருகோடு இருக்க ரோஜா இதழ்களை தண்ணீரில் போட்டு வைத்து அந்த நீரில் முகம் கழுவி வந்தால் முகம் புது மெருகோடு இருக்கும். முகம் கவர்ச்சிகரமாக விளங்க கசகசாவில் எலுமிச்சம் பழச்சாறு விட்டு மை போல் அரைத்து முகப்பரு உள்ள இடத்தில் தடவி வந்தால் பருக்கள் மறைந்துவிடும். முகம் கவர்ச்சிகரமாகவும் அழகாகவும் இருக்கும். முகம் நல்ல நிறம் பெற முள்ளங்கி சாற்றுடன் சிறிது தயிர் சேர்த்து முகத்தில் தேய்த்து ஊற வைத்து வந்தால் முகம் நல்ல நிறம் பெறும்.
tamilvoice.com.
முகப்பருவை போக்க முகப்பரு உள்ள இடத்தில் சந்தனம், மிளகு, ஜாதிக்காய் ஆகிய மூன்றையும் நீர் விட்டு இழைத்து போட்டு வந்தால் பரு தானே மறைந்துவிடும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பட்டு போன்ற முகத்திற்கு. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.